மேஷ லக்னத்தார் அவங்களுடைய வருமானத்தையும் லாபத்தையும் ஈட்டுவதற்கு என்னெல்லாம் பண்ணணும், என்ன மாதிரிலாம் அவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்கன்னா இதில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா பெண்ணையும் முடிந்த வரையும் அவர்களை காயப்படுத்தாமல் அவங்களுக்கான ஸ்பேஸை அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் விலகி நிற்கிறது தான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமே. மேஷ லக்னத்துக்காரங்க இயல்பாகவே உழைப்பு தான், உழைப்பு தான் அவங்களுடைய அடையாளம். உண்மையும் நேர்மையும் உழைப்பு இருக்கும். அப்போ சனி பதினோராம் இடம் அப்படிங்கிறப்ப உழைப்பை அதிகப்படுத்துங்க. உங்களுக்கான சௌகரியத்தை நீங்கள் அடைஞ்சிக்கிட்டாலும் அவ்வப்போது அந்த சௌகரியத்திலிருந்து விலகி அது இல்லாமலும் எப்படி வாழ்றதுன்னு கற்றுக்கணும். இதான் வந்து நீங்கள் பணம் ஈட்டுவதற்கான மிகப்பெரிய ஒரு பரிகாரம். உங்களுடைய பதவியின் பொருட்டோ உங்களுடைய அந்தஸ்தின் பொருட்டோ உங்களை விட வயதில் மூத்தவரை நீங்கள் அவமரியாதையாக பேசுவதோ அவமரியாதை நடத்துவதோ மிகப்பெரிய கர்மாவை கொண்டு வந்து சேர்க்கும். எப்படி பணம் சேரும்? வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். வருமானத்தையும் லாபத்தையும் அதிகரிக்க லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் வந்து ஒவ்வொருத்தரும் ஆக்டிவேட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பணமும் வரும், செல்வம் சேரும், லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அதில் நான் ஒரு உதாரணமாக என்னுடைய விருச்சிக லக்னத்தை வச்சு பேசியிருந்தேன். பொதுவாகவே என்னென்னா சில விஷயம் ஞாபகப்படுத்தி பேசும்போது மறந்துடும். அப்போது வந்து வேற ஒருத்தர் லக்னத்தை வச்சு பேசும்போது மறந்துருச்சுனாலும் பிரச்சனையாயிடுமேன்னு சொல்லிட்டு என் லக்னத்தை வச்சு பேசும்போது ரொம்ப இயல்பாக வந்துருமேன்றதுக்காக என் லக்னத்தை வச்சு வச்சு பேசியிருந்தேன். விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தனுசு, பதினோராம் இடம் வந்து கன்னி அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தேன். அதனால் அந்த ஃப்ளோவில் அப்படி பேசியிருந்தேன். சில நேரங்களில் நாம் ஒன்று நினச்சி பண்ணுவோம், அது மக்களிடம் வேறு மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸை கொடுக்கும். இப்போ நிறைய பேர் நினச்சாங்க, நீங்கள் விருச்சிக லக்னத்தை பற்றி மட்டும் சொல்லிட்டீங்க, லாபம் அதிகரிக்கிறதுக்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் நீங்கள் ஒரு வழி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்போ அது எப்படி விருச்சிகத்துக்கு மட்டும் நீங்கள் சொல்ல போச்சு, நீங்கள் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் சொல்லணும் அப்படின்னு எல்லாருடைய மனக்குமுறலையும் கமெண்ட்ஸில் வெளிப்படுத்தியிருந்தாங்க. அப்போது ஒரு வகையில் சந்தோஷம், மக்கள் வந்து கவனித்து அதை தங்களுக்கும் வேணும்னு ஆர்வமாக கேட்குறாங்க, அதை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றாங்க, அதை கடைபிடிக்க ஆசைப்படுறார்கள் அப்படின்றது. பொதுவாக செல்வம் சம்மந்தப்பட்டதோ இல்லை பணம் சம்மந்தப்பட்டதோ நான் சொல்லும்போது அது மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு அடைகிறது. ஏன்னா பணம் எல்லோருக்கும் தேவையான ஒரு விஷயந்தான். நான் என்ன நினச்சேன்னா அதை அடையாளமாக வச்சு அதை அடிப்படையாக வச்சு அவரவரும் அந்தந்த ரெண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். பட் நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு சுலபமாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு பிரியப்பட்டதுனால இது ஒரு சீரியஸாகவே தொடங்கிடலாம் அப்படின்னு என் டீம்மேட்ஸும் சொன்னதுனால விருச்சிகத்துக்கு சொல்லிட்டேன். நான் ஆல்மோஸ்ட் அந்த அந்த வீடியோ முழுக்கவே நான் விருச்சிகத்தை பற்றி பேசியிருப்பேன். விருச்சிக லக்னத்துக்காரங்க ஹாப்பியாக கமெண்ட் போட்டிருந்தாங்க, சார் எக்ஸாம்பிளுக்கு எங்கள் லக்னத்தை எடுத்துட்டீங்க, நீங்களும் நம்ம லக்னம் தான் போல அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக அந்த கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். நான் என் டீம்கிட்ட சொல்லி அந்த வீடியோ லிங்க்கை நான் அனுப்ப சொல்கிறேன், ஐ மீன் கமெண்ட்ஸை டேக் பண்ண சொல்கிறேன், அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். மக்களுடைய வேண்டுகோளுக்கு என்னங்க, மேஷம் முதல் மீனம் வரை இரண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறது எப்படி, அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறோம். அஃப்கோர்ஸ் விருச்சிகம் சொல்லிட்டோம், இனி மிச்சம் இருக்க பதினொன்று லக்னத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அண்ட் அகைன் I repeat, இப்போ நம்ம பேச போகிறது லக்னத்துக்கு இரண்டாம் இடம், லக்னத்துக்கு பதினோராம் இடம். இப்போ நம்ம பேச போகிறது மேஷ லக்னம், சரிங்களா?
ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துக்கு சார்ந்தவராக இருப்பீங்க. உங்கள் லக்னம் எப்போ வருதுன்னு பாருங்கள். இப்போ விருச்சிக லக்னத்தை பற்றி பேசிட்டோம் போன வீடியோவில். ஸோ மக்களுடைய ஆணைக்கிணங்க மேஷ லக்னத்தார் அவங்களுடைய வருமானத்தையும் லாபத்தையும் ஈட்டுவதற்கு என்னெல்லாம் பண்ணணும், என்ன மாதிரிலாம் அவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்கன்னா இதில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மேஷம் தான் முதலிடம். ஸோ அதுக்கு ரெண்டாம் இடம் ரிஷபம், பதினொன்று வந்து கும்பம். ஸோ இந்த ரெண்டு பதினொன்று ஆக்டிவேட் பண்ணால் மேஷத்துக்கு வெற்றி. ஸோ மேஷத்தோட ரெண்டாம் இடம் ரிஷபம், அதே போல் பதினோராம் இடம் கும்பம். ஒன்று சுக்கிரனோட வீடு, இன்னொன்று சனியோட வீடு. இப்போது மேஷம் அப்படிங்கிறது செவ்வாயோட வீடு. செவ்வாய் அப்படின்னாலே வீரம், வேகம், உக்ரம், ஆக்ரோஷம், கோபம், ஒரு மாதிரி ஃபோர்ஸாக விகரஸாக இருக்கிறது தாமே மேஷம்தான், செவ்வாய் தான். அப்போ செவ்வாயோட முதல் வீடு வந்து மேஷம் தான். அப்படிங்கிறப்போ வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும், கோபம் ஜாஸ்தியாக இருக்கும், பெர்ஃபெக்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நான் இப்படி தான் வாழ்வேன், நான் இப்படி தான் நான் இங்கே இருப்பேன், நான் இது இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன், அதனால எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, நான் எவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு மரியாதை இல்லை இடத்துல இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து முதல்ல இந்த ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் ஆக்டிவேட் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் பெர்ஃபெக்ஷன் பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லி கடைசியில் எந்த வகையிலுமே அவங்க திருப்தி அடையாமல் ஒரு திருப்தியற்ற மனநிலையே வாழ்ந்து திருப்தியற்ற மனநிலையே அவங்க வந்து மடிந்து போவதாக என்னுடைய ஆய்வில் நான் கண்டறிந்த உண்மை. இந்த மேஷராசிக்காரர்கள் எப்போதுமே ஒரு தன்னிறைவை வந்து அவங்க நோக்கி பயணிக்கவே மாட்டாங்க. இது இன்னும் நல்லா இருந்திருக்கலாமே, இது இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாமேன்னு சொல்லி ஒன்றை வந்து அடுத்து அடுத்து அடுத்துன்னு அவங்க அந்த லெவலை வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டு இருப்பாங்களே தவிர எந்த இடத்துலையுமே இது கரெக்டாக இருக்குது போதும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இது ஒரு உயரிய பண்பு தான். அவங்க கற்றுக்கிற விஷயமா இருக்கட்டும், அவங்க படிக்கிற விஷயமா இருக்கட்டும், அவங்க தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கடல் அளவு இருக்குது, நம்ம நிறைய கற்றுக்க நிறையா இருக்குது அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் பர்ஃபெக்ஷன் போகும்போது சக மனிதர்களோடு நீங்கள் பழகி ஆக வேண்டிய சூழல் இருக்கும்போது நீங்கள் எல்லா இடத்துலையும் உங்களுடைய பர்ஃபெக்ஷனை கொண்டு வந்து வச்சிங்கன்னா எல்லாருக்கும் வெறுப்புக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க. ஒரு அளவு போதும் அப்படின்றதுல நீங்கள் இருக்கணும். ரெண்டாவது கோவம் ஜாஸ்தி. ஏன்னா வருமானத்தை பற்றி பேசும்போது இது கோபத்தையும் பேசி ஆகும். கோபமும் நிதானம் ரெண்டும் வெவ்வேறு திசைகள். ஏன்னா நிதானமாக இருக்கிறது வேற, கோழையாக இருக்கிறது வேற. உங்களை கோழையாக இருக்க சொல்லல, உங்களால் கோழையாக இருக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் கோவப்படாமல் நிதானமாக ஒன்று அணுகுனீங்கன்னா நிச்சயமாக அதில் இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்கள் கண்ணுக்கு தெரியப்படும். அப்போ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் பணம் ஈட்ட முடியும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. நீங்கள் ஆத்திரப்பட்டீங்கன்னா ஆத்திரம் கண்ணை மறைச்சிரும். அதில் இருக்கக்கூடிய நல்ல பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸையோ நல்ல வாய்ப்புகளோ உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் நீங்கள் உங்கள் கோபத்தாலே நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அப்போ மேஷராசிக்காரர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தி முருகனை வழிபட்டு பிள்ளையாரை வழிபட்டு எல்லாம் வல்ல இறைவனை வழிபட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்யும் போது கொஞ்சம் நிதானம் வரும். இப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து ரிஷபம். ரிஷபம்ன்ற சுக்கிரனோட வீடு. அப்போது மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளி ஆபரணங்களை அணியிறது, வெள்ளி மோதிரமோ வெள்ளி காப்போ வெள்ளி செயினோ அணியிறது. அதே போல் அதிக இனிப்புகளை வந்து மற்றவர்களுக்கு வாங்கி அன்பளிப்பாக தர்றது. ஏன்னா இனிப்பு சாப்பிட்றது வந்து எந்த அளவுக்கு ஆரோக்கியம்ன்றது தெரியாது, அது அவரவருடைய டயட்டை பொறுத்து இருக்குது. ஒருத்தருக்கு இனிப்பு எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது, சிலருக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலும் பிரச்சனை வந்துடும். அப்போ இனிப்பை வாங்கி நீங்கள் சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இனிப்பை வாங்கி பிறருக்கு தர்றது, குழந்தைகளுக்கு தர்றது, இல்லை நீங்கள் எங்கே எப்போ போனாலும் ஒரு விஐபியை சந்திக்க போகிறீங்க, இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறீங்க, இல்லை இயல்பாகவே உங்கள் கூட இருக்கவங்களுக்கு வா நான் உனக்கு ஸ்வீட் வாங்கி தரேன் அப்படின்னு ஸ்வீட்டு வாங்கி எல்லாருக்கும் தர்றது, ஒரு பர்த்டேயாக ஒருத்தருக்கு உடனே ஒரு கேக்கை வாங்கி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறது. நீங்கள் பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கணும், மற்றவருக்கும் தெரியாமல் பண்ணணும் அதை. ஸோ இனிப்பை வந்து சுக்கிரன் தானே இனிப்பு. இனிப்புங்கிறத வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மேஷ ராசிக்காரங்க, மேஷ லக்னத்துக்காரங்க. சுக்கிரன்னா பெண்கள், பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கண்ணியமாக இருக்கணும். இயல்பாகவே மேஷ லக்னத்துக்காரங்க வந்து ஒரு நெருப்பு மாதிரி தான். எல்லோரிடமும் வந்து என்னென்னா என்னன்ற மாதிரி தான் இருந்துக்குவீங்க. ரொம்பவும் அடிச்சு விழுந்து பழக முடியாது அவங்களால, ரொம்ப ஷார்ட் டெம்பர் தான் நீங்கள். பட் இருந்தால் பெண்களை போற்றுவது, பெண்கள்ங்கிறப்ப உங்கள் அம்மாவிலேருந்து தொடங்கி, உங்கள் அம்மா தான் முதல் பெண், நீங்கள் சந்தித்த முதல் பெண், உங்கள் வயிற்றுலேருந்து வருவீங்க இல்லையா, அதுலேருந்து தொடங்கி சகோதரி, மனைவி, சித்தி, பெரியம்மா, அத்தை, பாட்டி, கூட படிக்கிற பெண்கள், கூட வேலை பார்க்குற பெண்கள், பக்கத்து வீட்டு பெண்கள், நீங்கள் எந்த பெண்ணை பார்த்தாலும் அந்த பெண்ணை வந்து உச்சபட்ச மரியாதையோடு நடத்துங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க, அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க, எந்த வகையிலையும் அவங்களை காயப்படுத்தி விடாதீர்கள், கண் கலங்க வைத்து விடாதீர்கள். அப்போ ரெண்டாம் இடம் சுக்கிரன்னா சுக்கிரன் தான் பெண்ணு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா பெண்ணையும் முடிந்த வரையும் அவர்களை காயப்படுத்தாமல் அவங்களுக்கான ஸ்பேஸை அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் விலகி நிற்கிறது தான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமே. திருமணமான மேஷலக்னத்துக்காரங்க ஆண்கள், மனைவி, சுக்கிரன் தான் மனைவி, மனைவியை நேசிப்பதும், மனைவிக்கு உச்சபட்ச மரியாதை தருவதும், மனைவிக்கு ஒரு மிகப்பெரிய சிம்மாசனமிட்டு மனதளவில் அமர வைப்பதும், அவர்களுக்கு பொறுப்புகளை கொடுத்து அவர்களை மகிழ்விப்பதும், அவர்களுக்கு சின்ன சின்ன கிஃப்ட் கொடுத்து மகிழ்விப்பதும், அவர்களை உண்மையாக இருப்பதும் தான் முதல் பரிகாரமே. இதெல்லாம் வந்து proven results as I always say. இதை செஞ்சால் அது கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் சுக்கிரன்றது வந்து நறுமணத்தை குறிக்கும். மேஷ லக்னத்துக்காரங்க நல்ல நறுமணம் வாய்ந்த ஒரு சென்ட் பெர்ஃப்யூமை பயன்படுத்துறது, பெர்ஃப்யூம்ஸ் வாங்கி தர்றது, இதெல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு. பதினோராம் இடம் அப்படிங்கிறது சனி, கும்பம். அப்போது சனி அப்படின்னாலே உழைப்புக்கான காரகன். மேஷ லக்னத்துக்காரங்க இயல்பாகவே உழைப்பு தான், உழைப்பு தான் அவங்களுடைய அடையாளம். உண்மையும் நேர்மையும் உழைப்பு இருக்கும். அப்போ சனி பதினோராம் இடம் அப்படிங்கிறப்ப உழைப்பை அதிகப்படுத்துங்க, எளிமையை கடைபிடிங்க. சனிங்கிறது எளிமை. சரி, இந்த பக்கம் சுக்கிரன், இந்த பக்கம் சனி, நாங்கள் எதை கடைபிடிக்கிறது? அதாவது உங்களுக்கான சௌகரியத்தை நீங்கள் அடைஞ்சுக்கிட்டாலும் அவ்வப்போது அந்த சௌகரியத்திலேருந்து விலகி அது இல்லாமலும் எப்படி வாழ்றதுன்னு கற்றுக்கணும். இதான் வந்து நீங்கள் பணம் ஈட்டுவதற்கான மிகப்பெரிய ஒரு பரிகாரம். எப்போவுமே காரில் போவீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு பைக்கில் போங்க. அந்த அந்த சௌகரியத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. காரில் போகிறதுக்கும் பைக்கில் போகிறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். சைக்கிளிங் போங்க, வேர்க்கட்டும், புரியுதுங்களா? நீங்கள் நீங்கள் ஆஃபீஸுக்கு காரில் போக போகிறீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி சைக்கிளிங் பண்ணுங்கள், ஜாகிங் பண்ணுங்கள், ஒரு வேர்வை வரட்டும், வேர்வை எக்ஸசைஸ், இதெல்லாமே சனி தானே. அப்போது நீங்கள் உங்களை நீங்களே வந்து உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில வந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது அங்கே சனி ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய சௌகரியத்தை கொஞ்சம் குறைச்சிக்கும் போதே அங்கே சனியுடைய அருள் கிடச்சிரும். அப்போ நீங்கள் சௌக்கியமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அந்த சௌக்கியம் இல்லாமலும் இருக்க கற்றுக்கணும். இரண்டும் ஒரு சேர ஒரே நேரத்தில் நடக்கணும். மிகப்பெரிய பரிகாரம். சனி அப்படிங்கிறது முதியவர்களை குறிக்கும்.
மூத்தவர்களை குறிக்கும். இந்த பக்கம் மனைவியும் பெண்களையும் மதிக்க சொல்கிற போது இந்த பக்கம் வயதில் மூத்தவர்கள், வயதில் மூத்தவர்கள் எல்லாமே உங்களுக்கு வயதில் மூத்தவர்கள் சனி அம்சம் தான். வயது மூத்தவர்களை நீங்கள் மதிக்க கற்றுக்கணும். உங்களுடைய பதவியின் பொருட்டோ உங்களுடைய அந்தஸ்தின் பொருட்டோ உங்களை விட வயதில் மூத்தவரை நீங்கள் அவமரியாதையாக பேசுவதோ அவமரியாதை நடத்துவதோ மிகப்பெரிய கர்மாவை கொண்டு வந்து சேர்க்கும். எப்படி பணம் சேரும்? நீங்கள் சொல்லலாம், பெரும் பணக்காரர்கள் தான் சார் வந்து வயதில் மூத்தவர்களை மதிக்கிறதே எல்லாம் அவங்க பணக்காரராக தான் இருக்காங்க. உங்களுக்கு தெரியாது. அவர்கள் வெகு சுலபத்தில் வெகு சீக்கிரத்தில் அந்த பணம் சரிஞ்சு போயிடும். தொடர்ந்து அந்த தப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர்களால் அந்த பணத்தை கட்டி காக்க முடியாது. இவருடைய திமிரும் இவருடைய அகங்காரமுமே வந்து இந்த பணத்தை அழிச்சிடும். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்க தன்னை விட வயதில் மூத்தவர்களை மரியாதையில் பேசும்போது அவருடைய பதினோராம் பாவம் ஆக்டிவேட் ஆகி அவர்களுக்கு லாபம் வந்து சேரும். அதே போல் சனி அப்படிங்கிறது ஏழைகளை, ஏழ்மை, உங்களாலான உதவிகளை அந்த ஏழ்மையான மக்களுக்கு செய்யும்போது அதில் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அதில் அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்க கிடைக்குது. உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் நடக்குது அவங்களுக்கு அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி. சனிங்கிறது லேபர், கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடியவங்களுக்கு இல்லை லேபர்ஸுக்கு உங்களாலான உதவிகளை செய்கிறது, அவர்களுக்கு ஒரு புத்தாடை எடுத்து தர்றது, அவர்களுக்கு ஒரு பண உதவி செய்கிறது, அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு மருத்துவ செலவு, ஏதோ ஒன்று நியாயமான நேர்மையான நல்ல செலவுகளுக்கு, உயிர்காக்கும் விஷயங்களுக்கு, ஒரு நல்ல படிப்பு செலவுகளுக்கு நீங்கள் அந்த ஏழைகளுக்கு செலவு பண்ணும்போது நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஏழையின் சிரிப்பில் தான் நீங்கள் இறைவனை காண முடியும். அங்கே சனிங்கிறது பதினோராம் பாவம். பழைய சோறு சாப்பிடுவது அவ்வப்போது மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு முதல் நாள் இரவு சோற்றில் தண்ணீர் ஊற்றி வைத்து மறுநாள் அதில் வந்து தயிரோ தண் உப்போ கலந்து சாப்பிடும்போது அங்கே சனி ஆக்டிவேட் ஆகும். இதெல்லாம் வந்து ப்ரூவன் ரிசல்ட்ஸ், நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். இதை செய்தால் பணம் வருமா? வரும். பழைய சோறு சாப்பிட்டா பணம் வருமா? வரும். இப்போ அதே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க பெரிய கடைகள் எல்லாம். சட்டி சோறு, பழைய சோறு அப்படின்னு விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சனியின் ஆதிக்கம் வந்து அந்த இடத்துல சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உழைப்பின் காரகன், நேர்மையின் காரகன். மேஷ லக்னம் இயல்புலே நேர்மையானவர்கள் தான். இன்னும் இன்னும் நேர்மையாக இருக்க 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 பதினோராம் பாவம் ஆக்டிவேட் ஆகி, ஏன்னா பதினோராம் பாவம்ன்றது உங்களுக்கு சனியுடைய பாவகம் இல்லையா, கும்பம். இப்போ இன்னும் பெரிய புகழும் பெயரும் மரியாதையும் பணமும் செல்வமும் கிடைக்கும். இந்த பதினோராம் பாவத்தையும் ரெண்டாம் பாவத்தையும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரன். இப்போது வெண் மொச்சை, இந்த வெண் மொச்சையை ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு போய் ஒரு பெருமாள் கோயிலில் ஒரு மகாலட்சுமி வழிபட்டு அங்கே இருக்கக்கூடிய புரோகிதருக்கு கொடுத்துட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி வெள்ளிக்கிழமையில். அதே போல் இந்த பக்கம் கருப்பு எள்ளு, எள் தீபம் ஏற்றுவது, எள்ளு வாங்கி தருவது, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, இதெல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் சனிக்கிழமைகளில். ஸோ இந்த பக்கம் சனிக்கிழமைகளில் வந்து சிவன் வழிபாடு, வெள்ளிக்கிழமையில் பெருமாள் வழிபாடும் பண்ணும்போது மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு வருமானமும் செல்வமும் செல்வ செழிப்பும் எப்போதும் இருக்கும். எப்போதும் நேர்மையை மட்டுமே ஒரு தாரக மந்திரமாக ஏந்தி கொண்டிருக்கும் மேஷ லக்னத்துக்காரர்கள் நான் சொன்னபடி இந்த ரெண்டு பதினொன்று ஆக்டிவேட் பண்ணும்போது மிகப்பெரிய செல்வ வளத்தை அடைய முடியும். மேஷ லக்னத்துக்காரங்க எப்போதும் இந்த உண்மையும் நேர்மையும் போல செல்வந்தராகவும் நீங்கள் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.